Hi friends, welcome to A to Z M B two channel. Now we are going to do fried rice. அப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம இப்போ நான் வந்து காய்கறிலாம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் இப்போ வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ என்ன இப்போ வந்து நான் என்னென்ன காய்கறிகள்லாம் க- நறுக்கி வச்சிருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பட் ப- பட் பட்டாணி, அப்புறம் முட்டைகோஸ், அப்புறம் பொ- இது வந்து புதினா, அப்புறம் வெங்காயம் ஒன்று, அப்புறம் வந்து பீன்ஸ், கேரட், தக்காளி. இது வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சனையே காய்கறிலாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு முட்டைகோஸ் போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பர். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் சாப்பாடு போட்டு நல்லா வே- வ- கிண்டி தட்டில் எடுத்து வச்சா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாதி வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து இன்னும் ஒன் மினிட் ஆகட்டும். அப்புறமா நம்ம வந்து சாப்பாடு போட்டு கிண்- கிண்டி கிண்டி நம்ம இறக்கி தட்டில் எடுத்து வச்சோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான சூடான நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சேரு உங்க அப்பா வாய்ஸ் மட்டும்.
ஆ, சூப்பராக இருக்கு.